Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Jackfruit payasam தான். அதாவது பலாப்பழம் பாயசம் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரெசிபி நம்ம பண்ணிடலாம். பலாப்பழம் நான் ஒரு நாலு நாள் முன்னாடி வாங்கி நல்லா பழமாக ஆக்கி வச்சுருக்கேன். ஸோ நல்ல பழமான பழம் இது. இவங்கள இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணுறோம். ஒன்று வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கிறோம், அதை வந்து வதக்கிறதுக்காக. ஒன்று வந்து நார்மல் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதை வந்து நம்ம அரைக்கிறதுக்காக. நான் ரெண்டு சைஸஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்மால் சைஸ், ஒன்று மீடியம் சைஸில். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கீ லைட்டாக காஞ்ச பிறகு திராட்சை எடுத்துக்கலாம். அதாவது ட்ரை திராட்சை. ட்ரை திராட்சை பார்த்திங்கன்னா நான் ஒரு டென் கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இவங்க நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஷ்யூ நட்டு. கேஷ்யூ பார்த்தீங்கன்னா லைக் நான் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். கேஷ்யூவும் இந்த ட்ரை கிரேப்ஸ் தான் நம்ம வந்து மெயினாக சேர்க்க போகிறது. அண்டு வந்து தேங்காய். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளோ அந்த தேங்காய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நார்மல் தேங்காய் கூட. இப்போ தேங்காவையும் நல்லா நம்ம வந்து நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இவங்க எல்லாமே கொஞ்சம் நான் தாராளமாக நெய்யிட்டு தான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஜாக் ஃப்ரூட்டு ஒரு கப் அளவுக்கு இருந்தது. ஒரு கப் அளவு ஜாக் ஃப்ரூட்டை நம்ம நல்லா நெய்யில் வதங்கணும். சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. நெய் ஸ்மெல்லு உங்களுக்கு அந்த ஜாக் ஃப்ரூட்டும் நெய் ஸ்மெல்லும் வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வதக்கும் போதே உங்களுக்கு வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்ணும் போல் இருக்கும். இப்போ இவங்க வதங்கியாச்சு, எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஒரு கப்பு ஜாக் ஃப்ரூட் சேர்த்துப்போம். ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. பிறகு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஏலக்காய் பொடி ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இவங்கள நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பேஸ்ட்டு மாதிரி வேணும்னாலும் நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஜாக் ஃப்ரூட் தெரிகிற மாதிரி உங்களுக்கு அரையணுன்னாலும் அது மாதிரியும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எனக்கு கொஞ்சம் ஜாக் ஃப்ரூட் அங்கங்கே தெரியுறது, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சும்மா பல்ஸில் போட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்லா பேஸ்ட்டாக வேணும்னாலும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நெய்யில் வறுத்த ஜாக் ஃப்ரூட்டும் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுது. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துப்போம். ஜாக் ஃப்ரூட் விழுது தேங்காய் பால் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் தண்ணியாகவே இருந்தால் கூட பரவாயில்ல. ஃபஸ்ட்டு பால் திக்கான பால், செகண்ட் பால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க நல்லாவே மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம வதக்கி வச்சுருக்க ஜாக் ஃப்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் நல்லா வதக்கணும் இல்லையா, அதை நம்ம நம்ம ஆட் பண்ணிப்போம். வெல்லம் சேர்த்துப்போம்.
வெல்லம் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லா இனிப்பாக இருக்கணும்னா ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு நான் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவேன். எனக்கு அவ்வளோ இனிப்பு பிடிக்கலன்னா நீங்கள் அரை கப்போ இல்லை முக்கால் கப்போ சேர்த்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு போதும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதுலேருந்து தண்ணி தான் சேர்த்துருக்கேன், தேங்காய் பால் சேர்க்கல. ஸோ நான் ரெண்டு கப்பு தேங்காய் பால், ஒரு கப்பு தண்ணி, வெல்லம் இது எல்லாமே சேர்த்தாச்சு. இவங்க ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது குங்குமப்பூ கொஞ்சம் நம்ம மேலே போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வெல்லம் சேர்த்து தண்ணி சேர்த்ததுனால ரொம்ப திக்காலாம் இருக்காது, நல்லா தண்ணி பதமாக தான் கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம நெய்யில் வறுத்து வச்ச எல்லா ஐட்டம்ஸுமே ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி, திராட்சை, தேங்காய் இவங்க மூணு பேரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். ஆல்மோஸ்ட் நமக்கு ஆகிடுது. இதோட டைம் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எனக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே அந்த ஜாக் ஃப்ரூட்டோட மணம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த நெய்யோட மணம், தேங்காய் இதெல்லாம் அப்படியே டெம்டிங்காக இருக்குது. இப்போவே எடுத்து சாப்பிடணும் போல். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஜாக் ஃப்ரூட் இருந்துச்சுன்னா, இல்லை இப்போ சீசன் டைம்னால் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலராக பாயசம் சாப்பிட்றதுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் வீட்டில் நெ வெள்ளிக்கிழமையில் நெய்வேத்தியம் பண்ணுவீங்க, சாட்டர்டேயில் நெய்வேத்தியம் பண்ணுவீங்கன்னா தாராளமாக இதை வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். என் குழந்தைக்கு, அதாவது என் பொண்ணுக்கு இன்றைக்கி Jackfruit payasam சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அவள் கேட்டுகிட்டே இருந்தா. நானும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி கரெக்டான டைமாக இருந்தது. ஸோ Jackfruit payasam பண்ணோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும் கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு இந்த ரெசிபிக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அண்ட் என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.